உடனடி லோன் ஆப் மூலம் கடன் வாங்க வேண்டாம் என்று சைபர் கிரைம் எச்சரிக்கை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதுச்சேரியை சேர்ந்த ஆண்ட்ரூஸ் என்பவர் உடனடி கடன் பெற வேண்டி செல்போனில் ஒரு உடனடி கடன் ஆப்பை டவுன்லோட் செய்து அதன் மூலம் ரூபாய் பத்தாயிரம் பணம் வாங்கினார். அவர் வாங்கிய பத்தாயிரம் ரூபாய் கடனிற்கு வட்டி மேல் வட்டி சேர்த்து போட்டு அவரிடமிருந்து இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரம் ரூபாய் பணத்தை திரும்ப பெற்றுள்ளனர். இருப்பினும் புகார்தாரரை விடாமல் அவருடைய புகைப்படத்தை நிர்வாணமாக சித்தரித்து அவருடைய செல்போன் தொடர்பாளர்கள் அனைவருக்கும் அனுப்பி மிரட்டி பணம் பறித்து கொண்டே இருந்தனர் என்று அவர் கொடுத்த புகார் சம்பந்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை எடுத்துக்கொண்டார். புகாரின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள் திரட்டப்பட்டது. மேலும் வங்கி விவரங்கள், செல்போன் விவரங்கள், வாட்ஸ்அப் விவரங்கள், டெலகிராம் பற்றிய தகவல்கள் மற்றும் செல்போன்கள் யார் யார் பேரில் வாங்கப்பட்டது, எந்தெந்த ஊரிலிருந்து குற்றவாளிகள் செயல்படுகின்றனர், பணம் முதலில் எங்கு செல்கிறது என்பது போன்று பல்வேறு கோணங்களில் எடுக்கப்பட்ட தொடர் விசாரணையில் இந்தியா முழுவதும் பதினான்கு நபர்கள் இந்த தொடர் மோசடியில் ஈடுபட்டதை அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இது சம்பந்தமாக இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு நார சைத்தன்யா ஐபிஎஸ் அவர்களுடைய உத்தரவு மற்றும் அறிவுறுத்தலின் பேரில் விசாரணையின் அடுத்த கட்டத்திற்கான பல்வேறு தகவல்கள் திரட்டப்பட்டது. பின்னர் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரின் உத்தரவுப்படி காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர், காவல் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் இரண்டு தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படையில் உதவி ஆய்வாளர் சந்தோஷ், தலைமை காவலர் மணிமொழி, காவலர்களான ஜலாலுதீன், ரோஸ்லின் மேரி, பாலாஜி, அரவிந்தன் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இந்த விசாரணையில் முதலாவது குற்றவாளியாக முகமது ஷாபி, வயது முப்பத்தி ஏழு என்பவர் நேற்று கேரளாவில் உள்ள எர்ணாகுளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு விசாரித்த போது அவருடைய மூன்று வங்கி கணக்குகளில் மட்டும் பத்து கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் பரிமாற்றம் நடந்துள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரிடம் வங்கி கணக்கை வாங்கிய நபர்களின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இந்த பதினான்கு நபர்களின் வங்கி கணக்குகள் அனைத்தும் சேர்த்து முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல் பண பரிவர்த்தனைகள் நடந்துள்ளது என்று விசாரணையில் தெரிய வந்தது. மேற்படி பணங்கள் அனைத்தும் கிரிப்டோ கரன்சிகளாக மாற்றப்பட்டு வெளிநாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து வருகின்ற குற்றவாளிகளை பிடித்தால் அந்த கிரிப்டோ கரன்சிகள் யாருக்கு சென்றது என்ற விவரங்கள் தெரிய வரும். மேற்படி கைது செய்யப்பட்ட முகமது ஷாபியிடமிருந்து மூன்று செல்போன்கள் மற்றும் ஒரு சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
மேற்படி பணங்கள் அனைத்தும் கிரிப்டோ கரன்சிகளாக மாற்றப்பட்டு வெளிநாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து வருகின்ற குற்றவாளிகள் பிடித்தால் அந்த கிரிப்டோ கரன்சிகள் யாருக்கு சென்றது என்ற விவரங்கள் தெரிய வரும். மேற்படி கைது செய்யப்பட்ட முகமது ஷாபியிடமிருந்து மூன்று செல்போன்கள் மற்றும் ஒரு சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கண்டுபிடிக்கப்பட்ட சித்தன் முகேஷா அவர்களிடமிருந்து என்போர்ஸ்மெண்ட் டிரெக்டரி ரூபாய் முன்னூற்று முப்பத்தி ஓரு கோடி பணத்தை முடக்கி வைத்துள்ளனர். மேலும் மற்ற குற்றவாளிகளான ஷெரீப் மற்றும் நசீப் ஆகியோரும் விசாரணையில் அடையாளம் காணப்பட்டு அவர்களும் இவ்வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டனர். இது சம்பந்தமாக இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு ந ரா சைத்தன்யா ஐபிஎஸ் பொதுமக்களுக்கு கூறுவது என்னவென்றால், செல்போனில் வருகின்ற உடனடி கடன் செயலிகளை பதிவிறக்கம் செய்து கடன் வாங்க வேண்டாம் என்றும், கடன் வாங்கிய அனைத்து நபர்களுமே அவர்களுடைய புகைப்படங்களை மார்பிங் செய்து மிரட்டப்படுகின்றனர் என்றும், அந்த மார்பிங் செய்த புகைப்படங்கள் அவர்களுடைய உறவினர்களுக்கு அனுப்பி மிரட்டி பல மடங்கு அதிகமாக பணத்தை பறிக்கப்படுவது இணைய வழி மோசடிக்காரர்களின் வேலையாகும். ஆகவே பொதுமக்கள் உடனடி லோன் ஆப்பில் இருந்து கடன் வாங்க வேண்டாம் என இணைய வழி காவல்துறை பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது என்றார். மேலும் இது போன்ற புகார்களுக்கு ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கவும் என்றும் அறிவுறுத்தினார்.
How many complaints are coming regularly?
ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்.
முந்நூற்றி போன வருஷம் மட்டும் முந்நூற்றி முப்பத்தாறு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி லோன் ஆப் கேஸ் மட்டும் போன வருஷம் மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் முந்நூற்றி முப்பத்தாறு.
There are many loan apps are there. Many loan apps, Government of India has also identified and banned them. Uh, in many other places, uh, like uh, Telangana and all, uh, victims of loan app have uh, committed uh, suicide also. But uh, no such case has come in uh, Pondicherry. So if anyone is a victim, immediately if they report to us, we will be in a position to help them.
இது வரைக்கும் ரெக்கவரி எவ்வளோ பண்ணியிருக்கோம் அந்த லோன் ஆப் மூலியமா? இழந்த பணத்தை எவ்வளோ நம்ம?
Last time we shared the details, no, entire uh, four,
இல்ல சார், இந்த டுவெல் பர்சன்டோடைய டிரான்சாக்ஷன் பார்த்துருக்கீங்க, அது எவ்வளோ இருக்கும் overall?
we have, we have arrested only one person so far. Uh, other arrests, we will uh, go ahead. We have recovered. Eight levels, we, layers. From eighth layer, it has been converted to cryptocurrency. From cryptocurrency, it has gone uh, crossed our borders.
Foreign accounts. இந்த அக்கௌண்ட்ஸ் வந்து லீகல் லீகலாக
இதெல்லாம் ரொம்ப fast. Layer one and the layer eight too fast.
Sir, இப்படி மாறிச்சுன்னா அது வந்து வேற எதுக்கும் யூஸ் பண்ணுவாங்களா? அந்த கரன்சி இப்போ ஃபாரின் போகுதுன்னா அது வந்து இல்லீகலாக யூஸ் பண்ண முடியாது, இல்லீகலாக தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் எதாவது ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது போயிருக்கா?
Nobody is there. அது இருந்தா அங்க
இல்லை.
Of these people and all, uh, where they have gone, what they are doing, all those uh, monitoring is being done by I four C.